கடவுளின் இருப்பு அல்லது இல்லாமை பற்றி சிந்திக்காமல் திறந்த மனதுடன் அமர வேண்டும் என்று கூற விரும்புகிறேன். அவர் இருப்பாரெனில் நான் அவரை உணரலாம். தெய்வீகம் இருந்தால் தண்ணீர் சூடாக்கப்படுவதைப் போல அதனால் தன்மை மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதேபோல் தெய்வீக பிரசன்னம் இருந்தால் நான் தன்மை மாற்றம் அடைய வேண்டும். தியானம் செய்பவர்களுக்கு ஓர் எளிய குறிக்கோள் உள்ளது. நமது இருப்பின் உயர்ந்த தன்மையை, வாழ்க்கையின் நோக்கத்தை எவ்வாறு புரிந்து கொள்வது என்பதை பற்றியதாகும். தெய்வீகம் இருக்கிறதா? கடவுள் இருக்கிறாரா? எனவே நாம் தியானத்திற்கு முன் ஒரு குறிப்பிட்ட மனப்பான்மையுடன் ஆரம்பிக்கிறோம். அந்த நேரத்தில் தியானத்திற்கு முன் கடவுளே, நீங்கள் இருக்கிறீர்களா என்று எனக்கு தெரியாது என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். கடவுள் இருக்கிறார் என்று நான் கூற விரும்பவில்லை. ஏனென்றால் கடவுள் நம்பிக்கையுள்ளவர்கள் மற்றும் நம்பிக்கை இல்லாதவர்கள் இருவருமே இறைவனின் இருப்பை அல்லது இல்லாமை குறித்து உறுதியாக தெரிந்திருக்கவில்லை. எனவே அறிவியல் மனப்பான்மையுடனும் நடுநிலை மனதுடனும் அணுகி இதனை நிரூபிக்க அல்லது நிராகரிக்க முயற்சிக்க வேண்டும். தியானத்தின் போது உள்முகமாக உதவியை நாடுவதன் மூலம் என் உணர்வுறு நிலையில் சில மாற்றங்களைக் கண்டால், தெய்வீகம் இருந்ததென்றால் தெய்வீக அருள் போன்ற ஒன்று என்னுள் இறங்கி என் உணர்வுறு நிலையை மாற்றினால் என்னால் அதை நம்ப முடியும். இது எப்படி என்றால், தண்ணீரை அடுப்பின் மீது வைத்து அடுப்பை பற்ற வைக்கும் போது நெருப்பு பற்றுகின்றது, தீச்சுடர் விடுகின்றது, அது தண்ணீரை சூடாக்கத் தொடங்குகிறது. தண்ணீர் சூடாகவோ அல்லது கொதிக்கவோ இல்லை என்றால் என்ன அர்த்தமாகிறது? அடுப்பு எரியவில்லை, அல்லது தீச்சுடர் இல்லை, அல்லது அது சூடாகவில்லை என்பீர்கள். தண்ணீர் கொதித்தது எனில் வெப்பம் உள்ளது. தண்ணீர் கொதிப்பது அடுப்பு எரிவதற்கும் வெப்பத்தின் ஆதாரம் உள்ளது என்பதற்குமான அறிகுறியாகும். அது கொதிக்கவில்லை என்றால் அங்கே ஏதோ பிரச்சினை உள்ளது. அந்த தீச்சுடர் போதுமானதாக இல்லை. அது வெப்பத்தை உருவாக்கவோ அல்லது தண்ணீரை கொதிக்க வைக்கவோ போதாது என்பதாகும். இந்த அளவுக்கு புரிகின்றதா? அதுபோலவே நாம் தியானம் செய்யும் போதும் heartfulness வழியில் நாம் கூறும் அருள் மற்றும் டிரான்ஸ்மிஷன் இருந்தால் அது பயிற்றுனரின் மனோசக்தியின் மூலமாக செலுத்தப்படும் போது அந்த அருள் அல்லது டிரான்ஸ்மிஷன் மூலமாக உணர்வுறு நிலையில் மாற்றத்தை உங்களால் உணர முடிந்தால் அது தண்ணீர் கொதிப்பது போன்றது. அந்த கணத்தில் குறிப்பிடத்தக்க விஷயங்கள் நிகழும். எனவே கடவுள் இருப்பதை பற்றியோ அல்லது இல்லாததை பற்றியோ நினைக்காமல் திறந்த மனதுடன் நாம் அமர வேண்டும் என்று நான் கூற விரும்புகிறேன்.
ஆனால் அவர் இருப்பை உணரும் ஆவலுடன் நாம் அமர வேண்டும். தெய்வீகம் இருந்தால் அது தண்ணீரை சூடாக்குவதைப் போல தன்மை மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதேபோல் அந்த டிரான்ஸ்மிஷன் மூலமாக நான் மாற்றமடைய வேண்டும் என்ற மனநிலையுடன் அமைதியான நிலையை உணர்ந்தால், ஓரளவு சாந்தமான நிலையை பெற்றால், என்னை மையப்படுத்த முடிந்தால், நான் ஆக்கப்பூர்வமாக மாறினால், ஆம், நான் ஓரளவுக்கு மாற்றமடைந்துள்ளேன் என்று சொல்லலாம். தெய்வீகம் எப்போதும் படைப்பாற்றல் மிக்கது. அதில் மனதை ஒருமுகப்படுத்துவதன் மூலம் நானும் படைப்பாற்றலை உள்வாங்குகிறேன். உதாரணமாக, நான் ஒரு தீவிரவாதியுடன் தொடர்புடையவனாக இருந்தாலோ, ஒரு கொலைகாரனுடன் தொடர்புடையவனாக இருந்தாலோ, அல்லது போதைப் பொருள் விற்பவனுடன் தொடர்புடையவனாக இருந்தாலோ, அக்குணாதிசயங்களை என்னுள் உள்வாங்குவேன். மன ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நான் சில உயர்ந்த மனிதர்களுடன் என்னை இணைத்துக் கொள்ளும்போது அக்குணங்களை நான் உள்வாங்கி விடுவேன். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. தியானமானது வேகமாக அக்குணங்களை நம்முள் கொண்டு வர உதவுகிறது. இது இயற்கையாக நிகழ்வதை விட வேகமாக இருக்கும். அங்கே இயற்கையான பரிணாம வளர்ச்சி உள்ளது. அது நாளடைவில் நிகழ்கிறது. தியானத்தின் மூலமாக பரிணாம வளர்ச்சிக்கான செயல்முறை துரிதப்படுத்தப்படுகிறது. அங்கே எப்போதும் தொடர்ச்சியான மற்றும் தீவிரமான முன்னேற்றம் உங்கள் உணர்வு நிலையில் இருந்து கொண்டிருக்கும். இது அனுபவத்தால் உணர வேண்டும். இது ஒரு அனுபவம் சார்ந்த விஷயமாகும்.